நம்ம இன்றைக்கி செய்ய போகிறது என்னதுன்னா பீட்ரூட் பொரியல் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். முதல்ல அதுக்கு தேவையானது வந்து பெரிய சைஸ் வந்து நான் ஒரு பீட்ரூட் எடுத்துருக்கிறேன். ஒரு பீட்ரூட் தான் எடுத்துருக்கிறேன். அது வந்து தொலியெல்லாம் நல்லா நீக்கிக்கிட்டு அதை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிடலாம். அப்புறம் வந்து சீவலை வச்சு தான் சீவி தான் பீட்ரூட் பொரியல் வந்து செய்ய போகிறோம். அது சீவல் எடுத்துகிட்டு ரெண்டு சைடுமே சீவிடலாம். ஏன்னா நம்ம தண்ணி ஊற்றி நல்லா வேக வைப்போம் பார்த்தீங்களா, அதனால எந்த சைடுமே சீவிடலாம். சீவினா என்ன அழகாக ஒத்த ஒத்தையாக வந்துருக்கு பார்த்தீங்களா. ஃபைனலி ஒரு பீட்ரூட் தான் சீவணும். ஆனால் எவ்வளோ வந்துருக்கு பார்த்தீங்களா, ஒரு தட்டு நிறைய வந்துருக்குது. நம்ம கட் பண்ணி சேர்க்கதை விடமே இப்படி சீவி சேர்த்தோம்னா குவான்டிட்டி வந்து நிறையாவே வரும். அதனால் நமக்கு சீவி எடுத்துருக்குறோம் பொரியல் பண்ணுறதுக்கு. அப்புறம் வந்து ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிட்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு ஒரு கால் ஸ்பூன் வந்து கடுகு போட்டு கடுகுமே நல்லா பொட்டட்டும். பொட்டின சை பொட்டிகிட்டு இருக்கட்டு. ஒரு சைடில் வந்து நம்ம வந்து இதுக்கு தேவையான சின்ன வெங்காயத்தை வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து சின்ன வெங்காயம் தான் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வந்து பெரிய வெங்காயம் கூட எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கிட்டு அதை வந்து தொலியெல்லாம் எடுத்துக்கிட்டு நல்லா பொடி பொடியாக வந்து கட் பண்ணியுமே எடுத்துக்கிடலாம். ஃபைனல் வந்து கடுகுமே நல்லா பொட்டிடுச்சு. அது கூடவே உளுத்தம்பருப்பு இருக்கவே உளுத்தம்பருப்பு போடலாம். நான் வந்து கடலைப்பருப்பு போட்டிருக்கிறேன். ஒரு ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு போட்டு நல்லா பொன்னிறம் ஆகட்டு. அது கூடவே வந்து கருவேப்பிலை வந்து ஒரு கொத்து போட்டுக்கிடலாம். அது கூடவே நீங்கள் வந்து நான் காரத்துக்கு வந்து ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு காரத்துக்கு நீங்களுமே போட்டுக்கிடுங்க. அது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா பொடி உள்ளி, அதையுமே போட்டு நல்லா வதங்கட்டு. நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம சீவி வச்சுருக்கிற இது பீட்ரூட் இருக்குது பார்த்தீங்களா, அதையுமே போட்டு நல்லா கிண்டுங்க. என்ன அழகாக கிண்டி வதங்கி வருது பார்த்தீங்களா. எல்லாமே நல்லா வதங்கி வரட்டு. இந்த இதுக்கு இந்த பொடி உள்ளி கூடவே அந்த நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த சீவி வச்சுருக்கிற இந்த பீட்ரூட்டுமே மிக்ஸ் ஆகி நல்லா ரெண்டு சைடும் நல்லா பெரட்டி எடுத்து வாட்டி இதில் கொஞ்சம் ஈரப்பதம் இருக்குமா, அதுவுமே இது கூட நல்லா மிக்ஸ் ஆகட்டும். கொஞ்சம் நல்லா இது கூட வதங்கட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஒரு அரை டம்ளர் வந்து வாட்டர் வந்து இது கூட வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு அதுவுமே மூடி போட்டு நல்லா வேக விடுங்க. வெந்ததுக்கு அப்புறம் என்ன அழகாக பெரட்டி வந்துருக்கு பார்த்தீங்களா, நல்லா வேக விடுங்க. வேக விட்டதுக்கு பிறகு நம்ம அது கூடவே மசாலா அரைச்சிக்கிடலாம். என்ன தே மசாலா என்னதெல்லாம் பார்க்கலாமா? ஒரு அரை டம்ளர் வந்து துருவன தேங்காய் எடுத்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி, ஒரு அரை ஸ்பூன் வந்து ஜீரகம், ஒரு நாலு இல்லைனா ஒரு அஞ்சு பல் வந்து பூண்டு எடுத்து நல்லா மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கிடலாம். எப்படி அரைச்சிருக்கு பார்த்தீங்களா, மா நல்லா மாவாட்டம் இருக்கக்கூட, நல்லா பிறுபிறுன்னு இருக்கணும். கொஞ்சம் பிறுபிறுன்னு இருக்க மாரி அரைச்சிக்கிடுங்க. அரைச்சி இந்த இதுவுமே நல்லா குக் ஆகிடுச்சு. குக் ஆனது கூட இந்த மசாலாவையுமே போட்டு நல்லா பெரட்டி எடுத்துக்கிடுங்க. பெரட்டி எடுத்தப்பறம் அந்த தண்ணி என்ன ஈரப்பதம் இருக்க தான் செய்யும். அதுவுமே இந்த மசாலா கூட சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா வேகட்டு. வெந்ததுக்கு அப்புறம் அந்த ஈரப்பதம்லாம் வற்றி ஒத்த ஒத்தையாக வரது வர நல்லா பெரட்டுங்க அடுப்புலையே போட்டு. ஃபைனலி வந்து உப்பும் போட்டு இறக்கிடலாம். ஒரு அரை ஸ்பூன் வந்து உப்பும் போட்டு நல்லா கிண்டிக்கிடுங்க. உப்பு போட்டு நல்லா கிண்டினதுக்கு அப்புறம் ஃபைனலி எப்படி ஒத்த ஒத்தையாக ஆகி வந்துருக்கு பார்த்தீங்களா. இந்த கூட்டுமே ரெடி ஆகிடுச்சு. பொரியல் எப்படி அழகாக அந்த தண்ணியெல்லாம் இல்லாமல் ஈரப்பதம்லாம் இல்லாமல் இருக்குது பார்த்தீங்களா. இதேமாதிரி நம்ம சாதத்து கூட பெரட்டி சாப்பிடலாம், அவ்வளோ அழகாக இருக்கும். பிள்ளைங்க சாப்பிடாம இருக்குது பார்த்தீங்களா. இந்த பீட்ரூட்டெல்லாம் நிறைய பிள்ளைங்க சாப்பிடாது. அது வந்து இது கூட சாதத்து கூட பெரட்டி கொடுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்களும் இந்தமாதிரி செஞ்சு பாருங்கள் வீட்டில்.